Hello, good morning. பாருங்கள், 5:15 ஆச்சு. பால் விசில் வந்துச்சு. Tea ready. வாங்க டீ சாப்பிட்லாம். ஹலோ, வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். தட்டைப்பயிறு லைட்டாக வறுக்கலாம். பச்சை பயிறு மாதிரி வறுக்க தேவையில்லை. தட்டைப்பயிறு வறுத்து போட்டிருக்கிறேன், உடைக்காமல். கொதி வருது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வரமிளகா 4. அரிசி இப்போ தான் அரைச்சி வச்சுருக்கேன். பயிர் விசில் வருது. 3 விசில் விட்டால் போதும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. தாளிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, கொத்தமல்லி எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம், கருகாப்பிலை, உப்பு.
தக்காளி பழம் போடுறது போட்டுக்குங்க. இதுக்குள்ளே போட்டு வணக்கல, இல்லைன்னா குக்கரில் விசில் உடையில தக்காளி பழம், பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் வணங்கிடுச்சு. பருப்பு கடையில் சூப்பராக வந்துடுச்சு. கடைஞ்சா தான் காரம் பிடிக்கும். ரெண்டாவது டீ 8 மணிக்கு. குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி பழம், அதுக்கு வெங்காயம், வரமிளகா கொஞ்சமாக வச்சு ஒரே ஒரு குட்டி தான். குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப காரமாக இருந்தால் வேண்டாமாங்க. பாருங்க, கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு 2, வரமிளகா, தக்காளி பழம், இந்துப்பு, நல்லா தக்காளி வணங்கிடுச்சு. குடமிளகா போட்டுக்கலாம். ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள், அடுத்தது பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், வரமிளகாய், 2 கருவேப்பிலை, பீட்ரூட். சீவுறதை விட இப்படி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இப்படி போட்டிங்கன்னா தான், கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கு. இந்துப்பு, காய் ரெடி. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். குடமிளகா ரெடி, பீட்ரூட் ரெடி. சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. புளி ஊறுது. வெங்காயம். புளிக்குழம்பு கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்குது. பாருங்கள், பெருங்காயம் கட்டி தான் நல்லா மணமாக இருக்குது. வரமிளகா, கருவேப்பிலை. உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் பொடி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், புளிக்குழம்பு சூப்பராக இருக்குது. மஞ்சள்தூள் தேவைக்கு தான் போட்டுக்கணும், கரெக்டாக போட்டுக்கலாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். புளி பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி ஊற்றணும்.
சூப்பர் புளிக்குழம்பு ரெடி. சூப்பராக கத்திரிக்காய் வெந்துருச்சு. மொத்தத்தில் சக்தி சாம்பார் பொடி போட்டாவே சூப்பராக இருக்குது கத்திரிக்காய் புளிக்குழம்பு. எந்த புளிக்குழம்புமே தான் சூப்பராக இருக்குது. தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு ரெடி. பாருங்க, இன்னைக்கு பழைய இரும்பு ஏற்ற வந்திருக்கிறாங்க. பட்டறைக்கு வந்துட்டேன். எங்கள் உழைப்பாளி பசங்களை பாருங்கள் இந்த பக்கம்.
வண்டி இருக்குதுக்கா.
ம், வரேன்.
ஒரு தடவை கல் போல உன்னை பார்த்தேனே, உன் எதிரே
பாருங்க, டைம் பாஸ்க்கு எங்கள் பசங்களுக்கு பாட்டு வேணும்.
ஒரு சலவை கல் போல உன்னை பார்த்தேனே, உன் எதிரே நின்னு நான் என்ன பார்த்தேனே.
பாருங்க, வாட்டர் சர்வீஸ்க்கு வந்துட்டேன். குட்டி தம்பி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு டீ எடுத்துகிட்டு வந்தேன். டீ பாருங்க, குட்டீஸ்க்கெலாம் ஸ்நாக்ஸு, ஆப்பிள். இந்தாம்மா. வேர்க்கடலை வறுத்தது. வாங்க டீ சாப்பிட்லாம். தண்ணி உள்ளே ஊற்றி ஒரு நிமிஷம் வச்சிருக்க முடியல ரெண்டு பேர்த்தையும். பாருங்களேன் சர்வீஸில். பாருங்க, விளையாடுறதுக்கு எங்கே ஆரம்பிச்சிட்டாங்க.
பூரா
வாமா போலாம்.
அவனுங்க குமார் எங்க?
பட்டறையில் சர்வீஸில் வச்சிருக்க முடியாது, ஒடியாந்துட்டோம். அவங்க அம்மா மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு வச்சுட்டு போயிடுச்சு, குடிச்சிட்ருக்கிறார். மதிய சாப்பாடு வச்சுட்டு பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு வேவிச்சாச்சு. சூப்பராக இருக்குது. நேற்று வாங்கிட்டு வந்தது சந்தையில். சூப்பர். பாருங்கள், நைட்டு சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி பாருங்கள், பெரிய பெரிய பீஸு. இது சிக்கன் கிரேவிக்கு பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. தயிர் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், சிக்கன் பிரியாணி செய்யலாம். கடலெண்ணெய், கடுகு, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, தக்காளி, புதினா, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டாவே மணமாக இருக்குது. புதினா கொத்தமல்லி எண்ணெய்க்குள்ள போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது மணம். சிக்கன் அரை கிலோ, ரைஸும் அரை கிலோ தான் போட்டிருக்கிறேன். சிக்கனுக்கு பிரியாணிக்கு வந்து பெருசு பெருசாக பாருங்கள் பீஸ். இது வரவலுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி. சிக்கன் போட்டுக்கலாம். உப்பு, லெமன் புழிஞ்சிட்டுக்கலாம் கொஞ்சம். மது பேஸ்ட்டு தான் போடுவேன். சூப்பராக இருக்குது. மது பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு இவ்வளோ போடலாம். இப்போ அரை கிலோங்கிறனால கம்மியாக போட்டுக்கலாம்.
பாருங்கள், தயிர், ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அரை கிலோ ரைஸுங்கிறதுனால. கலர் பொடி வேண்டாம், ஸ்லேட் பவுடர் வேணும், மஞ்சளே கொஞ்சம் போட்டுக்கலாம். சூப்பர். ரைஸ் போட்டுக்கலாம். அரை கிலோ ரைஸு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வீட்டரிசி தான் போட்டிருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் ஸ்லேட் பவுட்ரு போட்டேன். அதே பாருங்க எப்படி பிடிக்குது. பயமாக இருக்குது இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறது. தண்ணி ஊற்றிக்கலாம். இது 1/4 லிட்ரு, 4 கப்பாச்சு. பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. புதினா கொத்தமல்லி தழை மறுபடியும் போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு வறுக்கலாம். கடலப்பருப்பு, வெங்காயம், பூண்டு ரெண்டு ஒட்டுக்கா வச்சுருக்கிறேன். அப்படி வணக்கிக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். கறி மசாலா அரைச்சி வச்சது நம்ம வீட்டுக்காக. எது மிளகாட்டினாலும் போட்டுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சிக்கன் செய்யாதே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். சித்ரா பௌர்ணமிக்காகவே வெயிட் பண்ணோம். நானும் உருளைக்கிழங்கு மிளகாட்டி வச்சு பார்த்தேன். காலிஃப்ளவர் எது மிளகாட்டினாலும் இது ஒரு காக்கில் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு. பொடி 3 ஸ்பூன் போட்டாச்சு. சிக்கன் பொடி, அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அரைச்சிக்கலாம். முட்டை போட்டு வச்சுக்கலாம். பிரியாணி இருந்தாவே முட்டை வேணும். இது கடையில் வாங்கிட்டு வந்த முட்டை ரெண்டு தான் இருக்குது. இது எங்கள் கோழி முட்டை தானே, நாட்டுக்கோழி முட்டை. வேக வச்சுக்கலாம். ஒரே விசில் சிக்கன் கிரேவி பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். தக்காளி பழம் போடுறே போடுங்க, நான் போட மாட்டேன். இஞ்சி பூண்டு இதில் தட்டி போடலாம். நான் எங்களுக்கு அந்த ஸ்மெல் எனக்கு சிக்கன் மட்டும்தான் மணமாக இருக்கணும். இஞ்சி பூண்டு போட்டால் அது ஒரு மணம் வரும்.
உப்பு, இஞ்சி பூண்டு வறுக்கிறப்ப வறுத்து போட்டோம். மிளகாட்டிருக்கு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே அதுலேயே அரைக்கிறது. வீட்டுக்கு அரைச்ச பொடியிலே எல்லாம் போட்டிருக்கிறேன். சிக்கன் பொடி, லெமன் கொஞ்சம் புழிஞ்சுக்கலாம். 5 நிமிஷம் வேக விட்டாச்சு. உப்பு, காரம், அது சிக்கன் பொடி போட்டனால கொஞ்சம் காரம் பிடிச்சிருச்சு. ஊற்றிக்கலாம். பிரியாணி பார்த்துடலாம். சூப்பர் சிக்கன் கிரேவி ரெடி. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.